பார்த்தீங்கன்னா இந்த வீக் வந்து வெளியேற்றப்பட்டார். சண்டையில் கலந்துக்காதவர், அதிகமாக சண்டையில் ஈடுபடாதவர், யாரோட மனசு புண்பட்டாலுமே உடனே முன்னாடி போய் நின்று ஆறுதல் சொல்கிறவர், உண்மையான நட்புணர்ச்சியை காட்டினவர், டைட்டில் கனவு கொண்டிருந்தவர். ஆனாலும் பார்த்தீங்கன்னா விக்ரம் எவிக்ட் ஆனார். ஒருத்தங்க நல்ல பண்புகளை கொண்டு அமைதியை கடைபிடித்தாங்க அப்படின்னா அவங்கள நாம் வீக்கான கண்டெஸ்டன்ட், கிரிஞ்சி ஆசாமியாக பார்க்குறோமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை இந்த பிக் பாஸ் எவிக்ஷன் வந்துட்டு தொடர்ந்து நமக்கு நிரூபிக்குது. ஆனால் ஒருத்தங்க நல்லவராக இருந்தால் மட்டும் போதாது, அதோட ஆட்டத்தை புரிந்து கொண்டு வல்லவராகவும் இருக்கணும். ஸோ விக்ரமோட பெரிய பலவீனமே தன்னுடைய தனித்தன்மையை இழந்து கூட்டத்தில் கரைந்து போனது தான். நற்பண்புகளை இழக்காம தனியாக நின்று ஆடி இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக ஒருவேளை அவருடைய கனவு கூட பலிச்சிருக்கலாம். ரவீனாவோட அம்மா வந்திருந்த அனுபவத்தை விசாரிச்சுட்டு பேயரைஞ்ச மாதிரின்னு சொல்லுவாங்க, தாயரைஞ்ச மாதிரி இருந்தா இந்த மாதிரியா மணியை கிண்டல் பண்ணாரு கமல் சார். ஓகே, உங்கள் கோல் என்னன்னு தெளிவாக சொல்லுங்க, வெளியில் காத்திருக்கிற வாய்ப்புக்கு பிரகாசமாகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரியா இன்னொரு தலைப்பு ஆரம்பித்தார் கமல் சார். போட்டியாளர்களுக்கு கண்டிப்பாக இது நிச்சயம் ஒரு நல்ல வாய்ப்பு. முதல்ல எழுந்த தினேஷ் ஒரு கேரக்டருக்காக ரொம்பவே மெனக்கெடுவேன், நீங்கள் கூட அதை பாராட்டினது எனக்கு மகிழ்ச்சி இந்த மாதிரியா சொன்னது உண்மையானது. குழந்தை, ஸ்கூல் மாஸ்டர், ரஜினி இந்த மாதிரியான வேடங்களுக்காக அவர் மேக்கப்லையும் உடல் மொழியிலையும் தினேஷ் எடுத்துக்கிட்ட சிரத்தை வந்துட்டு பாராட்டினார். ஸோ கண்டிப்பாக அதுக்கு பாராட்டுக்குரிய விஷயம்தான். முதல் நபர் சொல்லி முடித்த உடனேயே தன்னுடைய புராணத்தையும் கூடவே ஆரம்பித்தார் கமல் சார். நான் நடிகனாக உருவாகி வரப்ப பாலச்சந்தர் என்னை கூப்பிட்டு என்ன உன் குறிக்கோள் இந்த மாதிரியா கேட்டார். உங்களை மாதிரி டேரக்டர் ஆகணும்னு சொன்னேன். போடா முட்டாள், டேரக்டர் எப்போ வேணால் ஆயிக்கலாம், நட்சத்திரமாக ஆகிறது தான் கஷ்டம் இந்த மாதிரியா சொன்னார். அப்போ எங்களுக்கு வழி நடத்த ஆள் தேவைப்பட்டுச்சு, ஆனால் இப்போ நீங்களாம் ரொம்ப தெளிவாக இருக்கீங்க இந்த மாதிரியா போட்டியாளர்களை கமல் சார் பாராட்டினாரு. அடுத்ததாக எழுந்த விக்ரம், ஆக்டிங் தான் சார், சினிமா தான் என் கனவு, ஆனால் சொல்லலாமான்னு தெரியல, உங்களை தாண்டி போகணும் இந்த மாதிரியா அவர் சொன்ன அடுத்த கணமே நீங்கள் சொல்லலைன்னா யார் சொல்லுவாங்க இந்த மாதிரியா ஊக்கம் தந்தார் கமல் சார். ஆனால் கண்டிப்பாக கமல் சாருடைய உண்மையான மைண்ட் வாய்ஸ் என்னவா இருந்துச்சோ என்னவோ தெரியல. So title winner, super star இந்த மாதிரியா எல்லாத்தையுமே பெருசாக யோசிக்கிற விக்ரமோட சிந்தனை நல்லா இருந்துச்சு. பெரிதினும் பெரிது கேள் இந்த மாதிரியா சொன்னார் பாரதி. திங்க் பிக் இந்த மாதிரியா ஆங்கில வாசகம் ஒன்று உண்டு. ஸோ அந்த நோக்கில் விக்ரமோட கனவுகள் வானத்தில் பறக்கிறது சந்தோஷம். ஆனால் அதுக்கான உழைப்பும் தயாரிப்பும் சிரத்தையும் அவர் கண்டிப்பாக அதுக்கு வேணும். பட் அதை வெறுமனே கனவு மட்டுமே அவர் கண்டுக்கிட்டு இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அது நடக்கவே நடக்காது.